தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் அண்ட் தோழர்களுக்கு ஒரு பயங்கரமான அப்டேட் வந்திருக்கு. இந்த ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா மத்த கட்சிகளுக்கு வயித்துல புளிய கரைக்கக்கூடிய ஒரு அப்டேட் தான் சொல்லணும். சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி இன்னொரு 25 நாட்கள்ல முழு நேர அரசியல்வாதியா இறங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. நம்ம நேத்து ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், ஜனநாயகன் படப்பிடிப்பு இன்னொரு 45 நாட்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப வந்திருக்க ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 25 நாட்கள்ல படப்பிடிப்பை முடிச்சிட்டு முழு நேர அரசியல்வாதியா தளபதி களத்துல இறங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது இன்னும் 25 நாட்கள்ல தளபதியோட சீன்ஸ் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி முடிக்கிறாங்களாம். பட் அதுக்கப்புறம் மத்த சீன்ஸ் எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 20 நாட்கள் படப்பிடிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆனா இன்னொரு 25 நாட்கள்ல அரசியல் களத்துல தளபதி அதிர்வலைகளை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. முதல் கட்டமா பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த போறாராம். இந்த மாநாடு முடிஞ்ச கையோட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், சுற்றுப்பயணத்துக்கு நடுவுல மண்டல மாநாடு, அதுக்கப்புறம் மாவட்ட ரீதியா பொதுக்கூட்டம் அப்படின்னு தளபதி பின்னி பெடல் எடுக்க போறாரு. இதுக்காக தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே காத்துக்கிட்டு இருக்கு. தளபதியை எப்படி பார்க்கணும்னு தான் மக்கள் விரும்புறாங்க. சோ அதுக்கான தேதியை இப்ப தளபதி குறிச்சிட்டாரு. இனிமேல் தமிழ்நாடு அரசியல் களத்துல பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. இன்னும் 25 நாளைக்கு அப்புறம் தளபதி அப்படிங்கிற பேரு மட்டும்தான் மொத்த சோசியல் மீடியாலயுமே ஒலிக்க போகுது. தளபதி அப்பப்ப வெளியில வந்து ஏதாவது பேசினாலே எதிர்கட்சிகள் மாச கணக்குல கதறிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இனிமேல் முழு நேர அரசியல்வாதியா ஒவ்வொரு நாளும் தளபதி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்க போறாரு. சோ தமிழ்நாட்டுல மொத்த கட்சிகளுக்குமே இனிமேல் தூக்கம் இருக்காது அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஓகே நண்பா, கூடிய சீக்கிரம் தளபதி நம்ம ஊருக்கு வர போறாரு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.